Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. முறையாகவே எதனையும் ஆராய்ந்து செய்க.
முடிந்ததற்கு இல்லை முயற்சி. முடியாது ஒடிந்ததற்கு இல்லை பெருக்கம். வடிந்து அற வல்லதற்கு இல்லை வருத்தம். உலகினுள் இல்லதற்கு இல்லை பெயர்.
பொருள். இந்த உலகத்தினுள்ளே இல்லாத ஒரு பொருளுக்கு பெயர் இல்லை. அதுபோலவே முடிந்து போன ஒரு செயலுக்கு முயற்சி வேண்டுவதில்லை. முடிவுறாது இடையிலே முறிந்த செயலுக்குப் பெருக்கமும் இல்லை. குற்றமறச் செய்யவல்லதான ஒன்றைச் செய்வதிலே வருத்தமும் கிடையாது.
பழமொழி. உலகினுள் இல்லதற்கு இல்லை பெயர்.
கருத்து. எந்த செயலையும் குறைபாடில்லாமல் முழுவதுமாக செய்து முடிக்க வேண்டும்.
Meaning in brief, any task should be completed completely, without any flaws.